நளராஜனின் பூர்வ கதை. சூத முனிவரே, நீர் மாபெரும் ஞானசீலர். புண்ணிய சரித்திரங்களை இன்னும் சொல்ல வேண்டும். பூர்வத்தில் தேவர்களும் அரசர்களும் யாரை பூஜித்து கிருத கிருத்தியர்களானார்கள் என்று நைமிசாரண்ய முனிவர்கள் கேட்டார்கள். சூத புராணிகர் கூறலானார். முனிவர்களே, நீங்கள் கேட்டது மிகவும் நல்ல விஷயம். உலகங்களுக்கு பிதாமகனான பிரம்மதேவரும் அவரது புத்திரர்களாகிய மரீசி முதலிய பிரம்ம ரிஷிகளும் சிவபூஜையை செய்தே கிருதார்த்தரானார்கள். அவர்கள் பார்த்திவ லிங்கத்தையும் ஸ்வர்ணம் வெள்ளி முதலிய உலோகங்களாலும் ரத்தினங்களாலும் செய்யப்பட்ட லிங்கங்களையும் அர்ஜித்தும் மானசீக பூஜை செய்தும் கீர்த்தி பெற்றார்கள். இப்போதும் பலர் பூஜித்து வருகிறார்கள். நாரத முனிவர் சிறப்பான சிவபூஜை செய்திருக்கிறார். முனிவர்களில் உயர்ந்த வசிஷ்ட